வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பூஜை அறையில் மறந்தும் கூட இந்த தவறுகளை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோங்க. நாம வந்துட்டு பூஜை அறை வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. நம்ம நம்ம வந்துட்டு கோவிலுக்கு எப்படி போய் வழிபடுறோமோ, அந்த தெய்வ சக்திகள் நிறைஞ்ச இடமா இருக்கோ, அது மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டு பூஜை அறையோ பூஜை அலமாரியோ நம்ம சாமி எந்த இடத்துல வச்சு வணங்குறோமோ அந்த இடம் வந்துட்டு நம்ம வீட்டோட கோவிலுங்க. அங்க வந்துட்டு இந்த தவறை மறந்தும் கூட செய்யக்கூடாதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பூஜை அறையில விளக்கேற்றுறோம் இல்லையா, ஒரு சிலர் பாருங்க அப்படியே அப்படியே நல்ல பெருசா தே எரியும் பாருங்க. அந்த மாதிரி எரியவே கூடாதுங்க. அப்படியே நல்லா சுடர் விட்டு, நீங்க என்னோட பூஜை அறையை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்துட்டு அந்த விளக்கு வந்துட்டு அப்படியே அணையாம அப்படியே ஆடாம காத்துக்கு ஆடாம அப்படியே சுடர் விட்டு அப்படியே நின்று எரியும் பாருங்க. ஒரு சிலர் பாருங்க அப்படியே க மடமடன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் எரிஞ்சிட்டு இருக்கும், மேலே புகை வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஒரு லைட்டா அசையதான் செய்யும். சுடர்ன்றது வந்துட்டு லைட்டா ஒரு காத்து பட்டா ஏதோ ஒன்று அசையதான் செய்யும். ஆனா வந்துட்டு சுடர் வந்து ரொம்ப பெருசா வைக்காம ஒரு மீடியமா வச்சுட்டு நம்ம வந்துட்டு அந்த சுடர் வந்துட்டு எரிய விட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து தெய்வ சக்தி வந்துட்டு அப்படியே நிறைஞ்சு இருக்குங்க. தெய்வம் வந்துட்டு அந்த விளக்கு சுடர்ல வந்துட்டு நிற்கும். அதே மாதிரி மணி அடிச்சு பூஜை பண்றோம் இல்லையா, அந்த மணி வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு ஆக்ரோஷமா அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கவே கூடாதுங்க. லைட்டா மெல்லிசா வந்துட்டு அந்த மணி சத்தம் கேட்குற மாதிரி அடிக்கணும்.